அக்கா இன்ஸ்டா வச்சுக்கினா இப்போ என்ன பண்ண பண்ணிட்டேன் ஐடி தான். இன்னைக்கு அவனை கேட்காம எந்த கிரியேட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டான்.
என்னவா?
ம்.
என்ன?
இன்ஸ்டா ஐடி வந்து அவர் அவங்க அண்ணனை கேட்காம ஓப்பன் பண்ணக்கூடாது. ஹாய் நோ லவ் தம்பி, வணக்கம், குட் நைட்.
அப்படி சொல்லம்மா சொல்லலாம்.
நீங்க தூங்கலையா? ஏபி தூங்கணும்ப்பா, தூக்கம் வருது எனக்கு, கண்ணை கட்டுதுப்பா, இப்போ போறேன்.
ஆர்த்திமா, இப்பதான் நீ நான் சொல்ற வழிக்கு வந்திருக்க. ஓல்டு அதுவும் இல்லை.
ஓல்டு ஐடி நேம் வேணுமா? அக்கௌண்ட்டே டிலேட் ஆயிடுச்சுன்னா அப்புறம் எப்படி ஓல்டு ஐடி?
ஆமா, அக்கௌண்ட்டே டெலிட்டு இவருக்கு ஓல்டு ஐடி வேணுமா இவருக்கு?
அப்படியா ஸ்ரீகாந்த், thank you தம்பி.
ஆர்த்திமா, நான் சொல்றத கேளுமா. நீ கவலைப்படாதம்மா, நான் இருக்கேன்.
நீ இருப்படா, நீ இருப்ப.
இந்த ராமுவை மட்டும் நம்பாதம்மா செல்லம்.
ஐயய்ய. நீ நோக்கு இதெல்லாம் ஓவரா இல்லை ரெடி.
சென்னை வரப்ப சொல்லு ஆர்த்தி, மீட் பண்ணலாமா? சென்னை வர்றதே தெரியாது. நாங்கெல்லாம் மறைஞ்சி மறைஞ்சி தான் வருவோம். அதுதாம்மா, அப்படிதாம்மா இருக்கணும்.
இன்ஸ்டாகிராம் இருக்கு, சேம் ஐடி நேம் தான், போய் ஃபாலோ பண்ணிக்கோங்க. சுமி அஃபிஷியல் 8393 போய் ஃபாலோ பண்ணுங்க. ஆர்த்தி கண்டிப்பா ராமா மீட் பண்ணுவோம்.
நான் சொல்லாம மீட் பண்ண மாட்டேம்மா. பண்ணக்கூடாதுன்னு சொல்லுமா, பண்ண மாட்டேன்னு சொல்லுமா ராமுக்கு. நான் சொன்னாதான் மீட் பண்ணுவேன்னு சொல்லுமா நீ.
My Insta page TN47 Ram 007.
அதை மட்டும் பாத்துடாதம்மா, நல்லாவே இருக்காது பேசு.
சரிவா, எதுக்கு தம்பி இப்படிலாம் கலாய்க்கிற? நோ சாப்பிட்டேன் தம்பி. நோ லவ், உங்க பேர் என்னப்பா?
அது எப்படி என்ன லைவுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லலாம் அந்த ராமு?
வாயா இல்ல.
அதே தான் நானும் சொல்லிருக்கேன்.
மாமா அக்கா ஜோஸ் சொல்லுங்க. லக்ஷ்மி அவங்க பேரு. Oh my God.
Amsavalli இல்லையா?
இங்க லட்சுமி இருக்காங்க, பேசுறியா?
இல்ல, ஆஹா, அம்சவள்ளி இல்லையான்னு கேட்டேன்.
ஓ அம்சவல்லி அவங்க இல்ல போயிட்டாங்க. பார்த்துட்டு தான் இருக்கேன் நான்.
என்ன பார்க்கணும் ராம்? ராம், நான் உனக்கு சப்போர்ட்.
புரியல ஏபி, யாரோட ஐடி பத்தி பேசுறீங்க? அயாஸ் ஹாய்.
அப்படிங்களா? ஓகே. நீங்க சிஸ்டரா? ஜிகே பொறம்போக்கு போட அந்த பக்கம். வாயை கிளறு வேமான்.
ராம், நான் உனக்கு சப்போர்ட் பண்ணிருந்தேன் தெரியல.
பாரிஸ் மாமாவா? ஏ மாமா, ஆர்த்தி கூப்பிடுறாங்க.
ம். சொல்லுமா. எல்லாம் தங்க சொல்லுமா, நீ சொல்லுமா. அட்டே.
ஏமே சரி, நிద్ర போறாடி. Okay Mohammed, thank you so much. Bye, take care. வணக்கம் தலைவியா.
டீ குடிக்கல, டீ குடிக்கல.
வணக்கம். மல்லி மல்லி இப்படிதான் தாகிட்டுவே.
எப்ப குடிச்சேன்?
9 மணிக்கு குடிச்ச நீ.
சாயங்காலம் டீயே குடிக்கல. அந்த டீ தான் நீ வருவன்னு குடிச்சேன்.
என்னோட ஐடி வந்து சுமி அஃபிஷியல் 8393, போய் ஃபாலோ பண்ணுங்கப்பா. ஃபேஸ்புக் ஐடி வந்து சுமி சதீஷ், பாருங்க. இனிய இரவு வணக்கம் கோவை ரவி. இனிய வணக்கம், இரவு வணக்கம் கண்ணன்.
ராமே.
கிருஷ்ணமூர்த்தி. வரவங்கெல்லாம் லைக் போடுங்க. லைக் போட தெரியாதவங்களாம் வீடியோவை 2 முறை தட்டுங்க. Good night, good night Lakshmi. Thank you so மச்டா. பார்க்கலாம், மீண்டும் சந்திப்போம். டாட்டாடா.
ராமே.
Hi Selvam, good night Vasanth. நல்ல மெசேஜ் படிக்கிறீங்க ஜோஷ். உங்கள் கமெண்ட் படித்த முன்னாடி. பிரியா என் யூடியூப் மின்சார பெண்.